கண்ணெதிரே தோன்றினாள்.
வாங்க மச்சான், வாங்க மாப்ள.
மணி, இவங்க எல்லாம் அனுப்பிவிடு.
இந்த கிளம்பு கிளம்புங்க.
போலாம். அருண், இவர் யாருன்னு உனக்கு தெரியுதா?
சார், என்கிட்ட பொய் சொல்றதுக்கு திவ்யா ஏற்பாடு பண்ண டாக்டர் இந்த ஆளு தான்.
அருண், உங்ககிட்ட பொய் சொன்ன ஆளுன்னு வேணா சொல்லு, அதை நான் நம்புறேன். ஆனா திவ்யா ஏற்பாடு பண்ண ஆளுன்னு சொல்லாத.
ம்,
அப்படின்னா இவர் ஏன் சார் என்கிட்ட பொய் சொன்னாரு?
ஏன் பொய் சொன்னாருன்னு அவரே கேட்டுடலாமே. டாக்டர், இப்ப நாங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. அன்னைக்கு ஏன் அப்படி பொய் சொன்னீங்க சொல்லுங்க.
இந்த வாயை திறந்து உண்மையை சொல்ல போறியா இல்ல அடிச்சு கொல்லட்டுமா?
சார் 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 என்ன அடிச்சாதீங்க சார், நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் சார்.
சொல்றா.
நான் டாக்டரா இருந்தாலும் பணத்து மேல ஆசைப்பட்டு தொழில் மேல இருக்கிற கவனம் போய் எப்பவும் பணத்தை தேடி அலைய ஆரம்பிச்சுட்டேன். எந்த நேரமும் பணம் பணம்னு தான் யோசிச்சுட்டு இருப்பேன். அந்த நேரம் பார்த்து ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஆள் வந்து எனக்கு நிறைய பணம் கொடுத்து நான் சொல்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு பொண்ணுகிட்டையும் ஒரு பையன்கிட்டையும் அவர் சொன்ன பொய்ய சொல்ல சொன்னாரு. நிறைய பணம் கிடைச்ச சந்தோஷத்துல நானும் சரின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்த பொண்ணுகிட்ட உனக்கு பிரெயின்ல பிளட் கிளாட் ஆயிருக்கு, உடனே ஆபரேஷன் பண்ணணும், அப்போ கூட உன்னை காப்பாற்ற முடியுமான்னு தெரியலன்னு சொன்னேன் சார். ஆனா அந்த பொண்ணு ஆபரேஷனுக்கு ஒத்துக்கல. அப்புறம் வெளியில வந்து இவர்கிட்ட இதே பொய்யை தான் சொன்னேன். இதான் சார் நடந்தது.
அருண், அவர் சொன்னதெல்லாம் கேட்டியாப்பா? யாரோ ஒருத்தர் திவ்யா கிட்டயும் உங்ககிட்டயும் அப்படி பொய் சொல்ல சொல்லி இவர் அனுப்பியிருக்காங்க. திவ்யாவுக்கும் ஆபரேஷனுக்கு அப்புறம் பொழைப்பமா இல்லைன்னு தெரியாது.
ஆ,
ஒருவேளை இறந்துட்டோம்னா உன்னோட பொண்டாட்டிங்கிற அடையாளத்தோட சாகணுங்கிற ஆசையில தான் உன்னை தாலி கட்ட சொல்லியிருக்காப்பா.
ஆமா மாப்ள, என் பொண்ணு உங்களை ஏமாத்தலாம் இல்ல. அப்படியே செத்துட்டா சுமங்கலியா சாகணும்னு அவ ஆசைப்பட்டிருக்கா.
ப்ளீஸ் அருண், தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்பு. நடந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்ல.
பண்றது எல்லாம் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? உன்ன என்னை ஏமாத்தி கல்யாணம் வேணா பண்ணிருக்கலாம், ஆனா என்னைக்கு நீ என் மனைவியாக முடியாது. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு என் பின்னாடி வராத. உன் புள்ளைய ஏமாத்தி தாலி கட்ட வச்சிருக்காமா. நீ நினைக்கிறது இந்த ஜென்மத்துல நடக்காது. ஓடி வெளிய. இன்னொரு வாட்டி என் ரூம்குள்ள வந்தா உன் காலை உடைச்சிருவேன். நல்லா நடிக்கிறடி. பேசாம ஒரு டிராமா கம்பெனியா பார்த்து ஜாயின் பண்ணிக்க.
நீங்க சொன்ன ஒரு பொய்யால தான் சேர்ந்து வாழ வேண்டிய ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களை அப்படி பொய் சொல்ல சொன்னது யாரு?
சத்தியமா அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது சார். அதுக்கு முன்னாடி நான் அவங்கள பார்த்தது கூட இல்லை. நிறைய பணம் கிடைச்சதும் ஏன் எதுக்குன்னு கேட்காம நான் பொய் சொல்லிட்டேன் சார்.
டேய், ஒரு டாக்டரா இருந்துட்டு இப்படி பொய் சொல்றியடா. சீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு தப்பு பண்ணந்தான். ஆனா நான் இப்ப அப்படி இல்லை சார். என் டாக்டர் தொழில நான் சின்சியரா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் சார். ரீசெண்டா ரெண்டு ஆபரேஷன் கூட சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சிருக்கேன் சார். இனிமே எப்பவுமே நல்ல டாக்டரா இருப்பேன் சார்.
அருண், திவ்யா மேல எந்த தப்பும் இல்லைன்னு இப்போ உனக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சுல்லப்பா. இனிமே அவளோட சந்தோஷமா வாழ்றதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்லப்பா.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார். இப்பதான் என் வாழ்க்கையை வெளிச்சமான மாதிரி இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் இந்த உண்மையை எனக்கு தெரிய வைக்கலன்னா கடைசி வரைக்கும் திவ்யாவை தப்பாவே நினைச்சு அவ சந்தோஷத்தையும் கெடுத்து நானும் சந்தோஷம் இல்லாம வாழ்ந்து செத்து போயிருப்பேன் சார். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எனக்கு நீங்க உண்மையை புரிய வச்சிருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல
அருண்,
ஐயோ மாப்ள, என்ன மாப்ள?
சார்.
நன்றிலாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க? இனிமே நீயும் திவ்யாவும் சந்தோஷமா வாழணும், அதான் எங்களோட ஆசையே.
இது உள்ளதா, நீ பெருசா ஒண்ணும் பண்ண வேண்டாம். அந்த மெயின் ஆன் பண்ணா ஷாக் அடிச்சு அடுத்த செகண்டே செத்து போயிடணும். அந்த மாதிரி பண்ணிடு போதும்.
Okay madam.
போ.
அத்த, இந்த கரண்ட் ஷாக் கொடுக்குற ஐடியாலாம் ஓகே தான்.
ம்,
ஆனா சக்தி தான் வந்து மோட்டர் போடுவா, ஷாக் அடிச்சு சாவான்னு என்ன நிச்சயம்?
அன்னைக்கு நாம அந்த சுருக்கு பைய எடுக்க வரும்போது அந்த பெருசும் மைதாவும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு ஞாபகம் இல்லையா உனக்கு?
அங்க நெல்லு வாடி போயிருக்கு, பருத்தி செடி வாடி போயிருக்குன்னு சக்தி அடிக்கடி மோட்டரை போய் போட்டுக்கிட்டே இருப்பா.
ஆமா அத்த, அவ காரிய காரி, இந்த வேலையெல்லாம் அவ நல்லாவே செய்வா. நம்ம வீட்டுல அதையும் இதையும் செஞ்சுதானே எல்லாரையும் அவ பக்கம் இழுத்து போட்டுக்கிட்டான்.
ம்,
பக்காவா கனெக்ஷன் கொடுத்துட்டேன்.
ம்,
மெயின் சுவிட்சை தொட்டா அடுத்த செகண்டே தூக்கி அடிச்சிரும்.
சூப்பர்ப்பா, இது போதும். ஆ, இங்க பாரு, இத பத்தி நீ யார்கிட்டயும் மூச்சு கூட விடக்கூடாது.
இல்லை மேடம், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
ம், ஆ, இந்தா வச்சுக்கோ.
ரொம்ப நன்றி மேடம்.
சரி போ. ஆ, அனிதா வா போலாம்.
ம், போலாம்.
என்ன சக்தி அப்படி பார்க்குற? ஓ, நான் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேனேன்னு பார்க்குறியா? அதெல்லாம் சூப்பராக பார்ப்பேன். சரி, நீ வீட்டுக்கு போ. போ வீட்டுக்கு.
ம்.
சக்தி, வீடு அந்த பக்கம் இருக்கு, இங்க இங்க போற?
நான் மோட்டர் போட போறேன்.
இப்போ எதுக்கு மோட்டர் போட போற?
நான் எப்பவும் போடுவேன் சார். ஏன் நீங்க ஒரு வேலை பாக்குறப்போ நான் ஒரு வேலை பார்க்க மாட்டேனா?
ஓ, நான் வேலை பார்க்கறனால இப்போ நீ வேலை பார்க்குறியோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க வேலை பார்க்கலனாலும் நான் இந்த நேரத்துக்கு மோட்டர் போடணும்.
ம், சரி போ.
ம்.
ஏன் அத்தை, எனக்கு ஒரு டவுட்டு. அவளை கூட்டிட்டு போறதுக்கு தானே நம்ம இந்த ஊருக்கே வந்திருக்கோம். ஆனா இப்ப போட்டு தள்ளுறீங்களே,
இது ரெண்டுல ஒண்ணு தொடு.
எதுக்கு அத்தை?
ஒண்ணு சக்தி கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி சிவாவை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது.
ம்,
இன்னொன்னு சக்திய போட்டு தள்ளிட்டு அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இதுல எது நடந்தாலும் நமக்கு சந்தோஷம் தானே, அதுக்குதான் இது.
ஓ, அதான் விஷயமா? சரி சரி
இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே மோட்டர் போட, இன்னும் ஏன் காணோம்?
அத்தை, சக்தி வந்துட்டு இருக்கா.
ஆ,
சக்தி,
ஷோ, ச்சே, கடைசி நேரத்துல இந்த கிழவன் வந்து காரியத்தை கெடுக்கிறானே, என்ன பண்றது இப்போ? ம், இந்த கிழவன் வேற.
என்னாச்சு அப்புச்சி?
ஏமா அங்க என்ன பண்ண போற?
மோட்டர் போட டைம் ஆச்சு, அதான் பயிருக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சலான்னு மோட்டர் போட வந்தேன்.
நான் சொல்லல என் பேத்தி சும்மாவே இருக்க மாட்டான்னு. அதுக்கு தண்ணி பாய்ச்சறேன் இதுக்கு தண்ணி பாய்ச்சறேன்னு வருவான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
ஏன் அப்புச்சி என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லம்மா, அந்த சுவிட்சு கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, சாக்கடிக்கும். முந்தா நாளே சரி பண்ணணும்னு பார்த்தேன், இன்னும் முடியல. எலக்ட்ரீஷியனை வர சொல்லியிருக்கேன், முதல்ல அவன் வந்து சரி பண்ணட்டும். இப்போதைக்கு நான் பாத்துக்கிறேன்.
ச்சே, நாம ஒரு பிளான் பண்ணி சக்தியை போட்டு தள்ளலான்னு பிளான் பண்ணா இந்த ஆளு வாண்டடா வந்து வண்டியில ஏறுறானே. இவளுக்கு ஆயுஸ் ரொம்ப கெட்டின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் தப்பிச்சுக்கிட்டே இருக்கா.
ஏன் அப்புச்சி நீங்க போட்டா மட்டும் உங்களுக்கு ஷாக் அடிக்காதா?
அதுக்கு இல்லம்மா, அப்புச்சி அடிக்கடி மோட்டர் போடுறதுனால எனக்கு அந்த நேக்கு தெரியும், சாக்கடிக்காம போடுவேன்.
அந்த நேக்கெல்லாம் எனக்கும் தெரியும் அப்புச்சி. நானும் கால்ல செருப்பு போட்டிருக்கேன், உஷாராதான் மோட்டர் போடுவேன், ஒன்னும் ஆகாது.
வேணாம்மா, என் மனசுக்கு என்னமோ உறுத்தலாவே இருக்கு, அப்புச்சியே போய் போட்டுக்கிறேன்.
ஐயோ, இந்த ஆளு சுவிட்ச போட போறானே.